ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி kothavarangaiporiyal எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சில ஆரோக்கிய தகவல்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால பிபி, சுகர் பேஷண்ட், கொலஸ்ட்ரால் உள்ளவங்களுக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இம்யூனிட்டி பவரும் அதிகரிக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள் கொத்தவரங்காயில் அடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு பொடியாக நறுக்கிய கொத்தவரங்காயை உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு தான் எப்பயுமே கொத்தவரங்காவை செய்யணும். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கியது, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிய பின்பு நம்ம வேக வைத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொத்தவரங்காய், அதை எடுத்து அந்த தண்ணியை வடிகட்டிடுங்க. அந்த தண்ணியை வடிகட்டிட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிய பிறகு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக காரம் வேணும் அப்படின்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், ஏன்னா ஆல்ரெடி அதில் போட்டிருப்போம் வேக வைக்கும்போது, இதில் கொஞ்சமாக போட்டு வதக்கிக்கோங்க. அரைக்கிறதுக்கு வந்து ஒரு பத்த தேங்காய், காய்ந்த மிளகாய், ஒரு 4 பல் பூண்டு, அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வேக வச்ச கொத்தவரங்காய் எடுத்து இதில் போட்டுட்டேன். போட்டு நல்லா வதக்கி விட போகிறேன். திரும்ப நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி வெந்த காய் தான் இது. ஸோ இதுலேயே நம்ம வதக்கிய பின்பு அரைச்ச விழுது, அதாவது தேங்காயும் காய்ந்த மிளகாய் பூண்டு சொன்னேன் இல்லைங்களா, அதை மைய அரைக்காமல் கொர கொரப்பாக அரைக்கணும். ஸோ இது மாதிரி வதக்கி விட்டுருங்க. இதுலேயே கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி, மிளகாய் தூள் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம காய்ந்த மிளகாய் காரமே போதுமான அளவு. இந்த மாதிரி திருவினதை அந்த அரைச்சதை எடுத்து இதில் போட்டு கலக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் kothavarangaiporiyal. இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம கொத்தவரங்காய் உடலுக்கு எடுத்துக்கணும். அதில் இம்யூனிட்டி பவரும் அதிகமாக இருக்குது, நிறைய ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. வெள்ளை அணுக்கள் குறைபாடு இருக்கவங்களுக்கும் இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். அதே மாதிரி அனிமிக் பேஷண்ட் இருக்காங்க பாருங்கள், ரத்த சோகை இருக்கவங்களுக்கும் கொத்தவரங்காய் ரொம்பவே நல்லது. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி
பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.